ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். விஜயினி மிருகயாதஸ்தாவதாஸ்மின் நிவிருத்தே மகர சதிருஷகர்ணா பூஷண ஸ்ரீபுராத்தம் பிரியமுபசரதீயம் சம்பரீரப்துகாமா சமர விஜயகானம் குர்வதி மோதமானா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழியில 7ஆம் பத்து 4ஆம் திருவாய்மொழி வெற்றி தரும் பதிகமான ஆழியழ என்று தொடங்கும் பதிகத்தின் 10 பாசுரங்களையும் நாம் அனுபவித்து நிறைவு செய்து விட்டோம். ஆழ்வார் அனுகிரகம், எம்பெருமான் அனுகிரகத்தாலே இந்த பதிகத்தை பூர்த்தி செய்த நமக்கு இந்த 10 பாசுரங்களையும் கேட்ட, சேவித்த, அனுபவித்த நம்ம நேயர்களுக்கெல்லாம் என்ன பலன்? அதைத்தான் பலஸ்ருதி 11வது பாசுரமாக நம்மாழ்வார் தெரிவிக்கிறார். இந்த 10 பாசுரங்களிலுமே எம்பெருமான் செய்த வீர தீர சாகசங்கள், அதுவும் அடியார்கள் அனுபவித்து மகிழும்படியாக பல வீர தீர சாகசங்கள்லாம் பண்றான். அது எல்லாவற்றையும் வர்ணித்தார் அல்லவா? இந்த 10 பாசுரங்களை கேட்டவாளுக்கு என்ன பலன்? 11வது பாசுரம் வெற்றி என்பதுதான் பலன். வாழ்க்கையிலே நீங்கள் எந்த நல்ல முயற்சி மேற்கொண்டாலும் அந்த முயற்சியிலே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்படிப்பட்ட வெற்றி தரக்கூடிய 11வது பாசுரம். குன்றம் எடுத்த பிரான் அடியாரொடும் ஒன்றி நின்ற சடகோபன் உரை செயல் நன்றி புனைந்த ஓராயிரத்துள் இவை வென்றி தரும் பத்தும் மேவி கற்பார்க்கே. குன்றம் எடுத்த பிரான் அடியாரோடும் ஒன்றி நின்ற சடகோபன் உரை செயல் நன்றி புனைந்த ஓராயிரத்துள் இவை வென்றி தரும் பத்தும் மேவி கற்பார்க்கே. ஆஸ் யூஷுவல் பலஸ்ருதியை நாளா பிரிச்சுக்கணும். முதல்ல பெருமாளின் பெருமை, அடுத்து நம்மாழ்வாரின் பெருமை, அடுத்து இந்த பதிகத்தின் பெருமை, அடுத்து இதை சொல்வோருக்கு என்ன பலன். முதல்ல எந்த பெருமாளை நம்மாழ்வார் பாடினார்னா, பெருமாள் நம்மாழ்வாருக்கு 10 வீர தீர சாகசங்கள் காமிச்சார். இந்த உலகத்தை அளந்த வரலாற்றை காமிச்சார். அதுக்கப்புறம் திருப்பாற்கடல் கடைந்த வரலாற்றை காட்டினார். அதுக்கப்புறம் வராகனாக பூமியை இழந்து மீட்ட சரித்திரம் அதையும் ஆழ்வாருக்கு காட்டினார். அதுக்கப்புறம் உலகத்தை எல்லாம் உண்டு வயிற்றில் வைத்து காத்தல் அதையும் காட்டினார். அதுக்கப்புறம் மகாபாரத யுத்தத்தை நடத்தி பூமி பாரம் போக்கியது அதையும் காட்டினார். அதுக்கப்புறம் அசுர அரசனாகிய இரண்யகசிபு அவனை அழித்த விதத்தை காட்டினார். அதுக்கப்புறம் இலங்கையை அழித்து இலங்கையே சாம்பலாக்கியது, ராவணனை அழித்தது அதை காட்டினார். அதுக்கப்புறம் பாணாசுரனுடைய தோள்களை வெட்டியது அந்த வரலாற்றை காட்டினார். உலகத்தை படைக்கும் வரலாற்றை காட்டினார். நிறைவா 10ஆம் பாட்டுல கோவர்தன மலையை தாங்கி பிடித்த வரலாற்றையும் காட்டினார். இதுல ஆழ்வாருக்கு எது பிடிச்சிருக்குன்னா 10வது தான் ரொம்ப பிடிச்சிருக்கான். அதனால குன்றம் எடுத்த, குன்றம் கோவர்தனமலை என்னும் குன்றத்தை எடுத்த, குடையாக எடுத்து பிடித்த பிரான், பிரான் என்றால் பேருதவி செய்தவன் அர்த்தம். ஏன்னா கோவர்தன மலையை பிடித்து ஆயர்களுக்கு மட்டும் உதவி செஞ்சான்னு இல்ல, அந்த ஒரு ஒரு வரலாற்றையும் நம்மாழ்வாருக்கு காட்டி நம்மாழ்வாருக்கும் பேருதவி செய்தான் அல்லவா. அதனால பிரான் அப்பன் ரெண்டுமே பேருதவி செய்தவன்கிற பொருள்ல தான் இந்த பதிகத்துல வருது. அப்போ குன்றம் எடுத்த அந்த கோவர்தன மலை என்னும் குன்றத்தை எடுத்த குடையாக எடுத்த பிரான், எனக்கு பேருதவி செய்த அந்த பகவான் இருக்கிறானே, அவன் இந்த கோவர்தன மலை மட்டும் இல்ல, இதுவரை இத்தனை லீலைகளையும் என் கண் முன்னாடி காட்டி. தாத்பரிய ரத்னாவளியில சுவாமி வேதாந்த தேசிகன் அப்படியே வர்ணிக்கிறார். இந்த 10 பாட்டுல என்னென்னலாம் ஆழ்வாருக்கு பெருமாள் காட்டினார். விக்ராந்தியா விட்டபானாத் அமிர்த மதனதச்ச உத்ருதேர் பூததாத்ரியாக கல்பே லோகாதனாச்ச க்ஷிதிபர ஹரணாத் தைத்தியராஜ பிரகாராத் லங்கா சங்கோச்சகத்வாத் அசுர புஜவனச்சேதனாத் லோகசிருட்டேஹே திருத்யா கோவர்தனாத்ரேஹே ஸ்புட ஜகதவன பிரக்ரியம் ஸ்ரீசமாக என்று இப்படி கோவர்தன மலையை தாங்கி பிடித்தது வரை உலகத்தை அளந்ததுலேருந்து ஆரம்பிச்சு இத்தனையும் காட்டினானே பிரான். அப்ப பெருமாள் யாருன்னா குன்றம் எடுத்த பிரான், கோவர்தன மலையை குடையாக பிடித்து பேருதவி செய்து ஆழ்வாருக்கும் இதையெல்லாம் காட்டிய உபகாரகன் பிரான். இப்ப நம்மாழ்வார் யாருன்னா பிரான் அடியாரோடும் ஒன்றி நின்ற சடகோபன் உரை செயல். நம்மாழ்வார் யாருன்னா அந்த பிரானாகிய பகவான் இருக்கானே, அவனுடைய அடியாரோடும் அந்த பகவானுடைய அடியார்களோடு கூடி ஒன்றி நின்ற, அவர்களோடு கலந்து, தனியார் சடகோபன் நம்மாழ்வார் அப்படின்னு தன்னை சொல்லிக் கொள்ளாமல் ஒன்றி நின்ற அந்த அடியார்கள் குழாம்ல அடியனும் ஒருத்தன். ஒரு கடல்ல பல துளிகள் இருக்குன்னா அதுல நானும் ஒரு துளி என்று சொல்வது போல அடியார்களோடு ஒன்று கூடிய சடகோபன் திருக்குருகூரில் அவதரித்த, அப்படியே தென் திசை நோக்கி கை கூப்பிக்கோங்க, சடகோபன் தென்குருகூர் திருக்குருகூரில் அவதரித்த சடகோபனாகிய நம்மாழ்வார் அருளிய உரை செயல். உரைனா வாயால் சொல்லக்கூடிய வார்த்தைன்னு அர்த்தம். உரை செயல் என்றால் உரையாக சொல்லி அதன் மூலம் இயற்றப்பட்டது. அதைத்தான் நாம அருளி செயல் அப்படின்னு ஆழ்வார் பாசுரங்களையே சொல்லுவோம். அருளுதல்னா வாயாலே சொல்லுதல், செயல்னா அதன் மூலம் உருவாக்கப்பட்டது. அருளி செயல், உரை செயல், நம்மாழ்வார் பாடி உருவாக்கிய பாசுரங்கள்னு அர்த்தம். அப்ப இவர் எப்படிப்பட்டவர்னா அடியாரோடும் பகவானுடைய அடியார்களோடு ஒன்றி நின்ற கூடியிருக்கக்கூடிய சடகோபன் உரை செயல், சடகோபனாகிய நம்மாழ்வார் உரைத்த பாசுரங்கள் இவை என்று பாடிட்டார். ஆனா எந்த அடியாரோடு நம்மாழ்வார் கூடினார்? அந்த ஒரு கேள்வி மிச்சம் இருக்கு இல்லையா? இத திருவாராயிரப்படி வியாக்கியானத்துல பிள்ளான் விளக்குகிறார். பெரியவாச்சான் பிள்ளை இன்னொரு விதமா சுவையா விளக்கியிருக்கார். நம்பிள்ளை ஈட்டுல ரெண்டையும் சேர்த்தும் விளக்குறார். என்னன்னா இது ஆறாயிரப்படியில பிள்ளானோட வியாக்கியானம். குன்றம் எடுத்த பிரான்னு இருக்கு பாருங்க, அது அப்படியே சேர்த்துன்னு இருக்கோ. குன்றம் எடுத்த பிரான் அடியாரோடும் கிருஷ்ணன் கோவர்தன மலையை தாங்கி பிடித்த போது கோவர்தன மலைக்கு கீழே எந்தெந்த அடியார்கள் இருந்தார்களோ, அது நந்தகோபன், யசோதை, மற்ற ஆயர்கள், பசுமாடுகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த அடியாரோடும் ஒன்றி நின்ற சடகோபன் உரை செயல். பெருமாள் நம்மாழ்வாருக்கு எப்பேற்பட்ட அனுகிரகம் பண்ணிட்டார்னா, குருகூர் சடகோபனே நம்மாழ்வாரே கொஞ்சம் புளிய மரத்தடியிலேருந்து நேரா இங்க வாங்கோன்னாராம். நம்மாழ்வார் புறப்பட்டார்.
நேரா ஆயர்பாடிக்கே நம்மாழ்வார் அழிச்சுன்னு போய் காலத்தாலும் பின்னோக்கி துவாபர யுகத்துக்கே அழிச்சுன்னு போய் அப்போ கிருஷ்ணன் மீண்டும் ஒரு முறை நம்மாழ்வாருக்காக கோவர்தன மலையை தாங்கி பிடிச்சு அதற்கிழ மேய் நீரை கீழ்புக மா புரள என்று தொடங்கி அப்படியே எல்லாரும் வந்து அடைக்கலம் புகுங்க என ஆனிரை பாடி அங்கே ஒடுங்க அத்தோடு அடியாரோடும் ஒன்றி நின்ற சடகோபன் நம்மாழ்வாரையும் அங்க உட்கார வச்சு, இதோ பாருங்க உங்களுக்காகவும் கோவர்தன மலையை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிறேன், இதற்கு கீழே நீங்கள் இளைப்பாறலாம்னு அனுபவம் கொடுத்தானா பகவான். அப்படிப்பட்ட அனுபவம் பெற்ற நம்மாழ்வார். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த பதிகத்தை நாம சேவிச்சோம்னா சாத்தியமில்லாத விஷயங்களை கூட பகவான் நமக்காக சாதித்து கொடுப்பான். அசாத்தியத்தையும் சாதித்து கொடுக்க வல்லவன் பகவான். காட்டிவிட்டான் அல்லவா? ஒன்றி நின்ற சடகோபன் உரை செயல். அந்த நம்மாழ்வார் அடியார்களோடு ஒன்றி குன்றம் எடுத்த பிரான் அடியாரோடும் ஒன்றி நின்ற சடகோபனாகிய நம்மாழ்வார் அவர் உரை செயல், அவர் உரைத்து உருவாகிய அருளி செயல் இந்த பாசுரங்கள். அடுத்து இந்த பாசுரங்கள் எப்படிப்பட்டவை? மூணாவது அடி, நன்றி புனைந்த ஓராயிரத்துள் இவை. இந்த 10 பாட்டு இருக்கே, ஓர் ஆயிரத்துள், ஓர்னா இங்க ஒப்பற்றன்னு அர்த்தம். ஒப்பற்ற ஆயிரத்துள், திருவாய்மொழிக்கு நிகராக ஒரு பிரபந்தம் கிடையாது. மணவாள மாமுனிகள் சாதிக்கிறார், உண்டோ திருவாய்மொழிக்கு ஒப்பு. எத்தனை நூல்கள் இருந்தாலும் திருவாய்மொழி போல் வராது. அந்த ஓர் ஆயிரத்துள் ஒப்பற்ற ஆயிரம் திருவாய்மொழியில நன்றி புனைந்த, நன்றின்னா இந்த இடத்துல நன்றாகன்னு அர்த்தம். புனைந்த என்றால் தொடுத்து உருவாக்கியன்னு அர்த்தம். புனைவதுன்னு சொல்றோம் இல்லையா, அப்படியே ஜோடித்து உருவாக்குவது, தொடுத்து உருவாக்குவது. நன்றி புனைந்தன்னா நன்றாக உருவாக்கப்பட்ட ஓர் ஆயிரத்துள் இவை. ஆயிரத்துல இந்த 10 பாட்டு இருக்கே, இது நன்றாக உருவாக்கப்பட்டது. ஏன்னா பொதுவா திருவாய்மொழியில பெருமாளுடைய பெருமையை பாடுவார், பெருமாளுடைய எளிமையை பாடுவார், பெருமாளுடைய அழகையும் பாடுவார் நம்மாழ்வார். ஆனா இதுல முக்கியமா பெருமாளுடைய வெற்றியை அப்படியே தொடுத்து, அதுவும் எவ்வளவு அழகா அந்த அடுத்தடுத்து கண்டினியூட்டின்னு இருக்கு பாருங்க. ஒண்ணு உலகத்தை அளந்ததை பாடுறார், அடுத்து பார்க்கடல் கடைஞ்சதை பாடுறார், அப்புறம் பூமியையே இழந்து மீட்டதை பாடுறார். பாடிக்கொண்டே வந்து அசுரவதத்தெல்லாம் பாடி கோவர்தனோத்தாரணத்தோட பூர்த்தி பண்றார். நன்றி புனைந்த, அப்படி அடுத்தடுத்து வரணும் இல்லையா? ஒரு பூ மாலைனா அடுத்தடுத்து இன்னும் இன்னும் அழகா பூக்கள் வரணுமே. அப்படி நன்றி புனைந்த ஓர் ஆயிரத்துள் இவை. இந்த 10 பாசுரங்களும் நன்றாக தொடுக்கப்பட்ட 1000 பாசுரங்களுக்குள் இந்த நன்றாக தொடுக்கப்பட்ட 10 பாசுரங்களாக விளங்குகின்றன. சரி, இப்ப நாலாவது அடி, இந்த பாட்டை சேவிச்சவாளுக்கு என்ன பலன்? இப்ப பெருமாள் யாருன்னு பார்த்துட்டோம், கோவர்தன மலையை தாங்கி பிடித்தவர். ஆழ்வார் யாருன்னா அந்த மலைக்கு கீழே போய் உட்கார்ந்து அடியாரோடு கூடினவர். அவர் நன்றாக தொடுத்த ஆயிரத்துக்குள்ள இந்த 10 பாசுரங்கள் ரொம்ப நன்றாக தொடுக்கப்பட்டவை. இதை சேவிக்கிறவாளுக்கு என்ன பலன்னா, வென்றி தரும் பத்தும் மேவி கற்பார்க்கே. வென்றினா வெற்றின்னு அர்த்தம். வென்றி தரும்னா வெற்றியை பெற்றுக் கொடுக்கும்.
சரி, அதுக்கு 10 பாட்டும் தான் சொல்லணுமான்னா இல்ல, பத்தும்னு சொல்லிட்டார். அந்த உம்முக்கு என்ன அர்த்தம்னா 10 பாட்டில் ஒவ்வொரு பாசுரமுமே, நீங்க 10 தான் சொல்லணும்னு இல்ல, அதுக்காக உடனே நிறுத்திட வேண்டாம். 10 பாசுரம் சேவிக்கிறவா எல்லாமே சேவிங்கோ, ஆனா பத்தில் உள்ள ஒவ்வொரு பாசுரமுமே வென்றி தரும் பத்தும். 10 பாட்டுல ஏதாவது ஒரு பாட்டை சொன்னாலும் அந்த ஒவ்வொரு பாட்டும் வெற்றியை தரக்கூடியது. யாருக்கு தரும்னா மேவி கற்பார்க்கே. மேவின்னா விரும்பின்னு அர்த்தம். மேவி கற்பார்க்கேன்னா இந்த பதிகத்தில் விருப்பம் கொண்டு நம்ம நேயர்களை போல யாரெல்லாம் ஆசையோடு ஆஹா நம்மாழ்வார் பாடிய பாசுரங்கள் வெற்றி தரும் பாசுரங்கள் என்று விருப்பத்தோடு கற்பார்க்கே, இந்த 10 பாட்டை யாரெல்லாம் கற்கிறார்களோ அவ அத்தனை பேருக்கும் இந்த 10 பாசுரங்கள் வாழ்வில் எல்லா விதமான வெற்றியையும் பெற்றுத்தரும். நம்பிள்ளை ஈட்டுல வியாக்கியானம் பண்றார். ஒருத்தர் ஐஸ்வர்யம் செல்வத்தை விரும்புறாரா, அதற்கு இருக்கக்கூடிய தடைகளை இந்த பாசுரங்கள் ஒன்னொன்னும் போக்கி கொடுத்து அவன் விரும்பிய செல்வம் பதவி உள்ளிட்ட விஷயங்களை கொடுக்கும். ஆத்மானுபவத்தை விரும்புறானா, அதற்கு தடைகளையும் போக்கி கொடுத்து ஆத்மானுபவத்தை கொடுக்கும். பகவானை அடையணும்னு நினைக்கிறானா, அதற்கு தடைகளையும் போக்கி கொடுத்து பகவானையே கூட இந்த பாசுரங்கள் பெற்றுத்தரும். அதுலயும் உபாசகன்னு பக்தி யோக தியான முறையில ஈடுபட்டு அந்த தியான யோகத்தால் பகவானை அடையணும்னு நினைக்கிறான்னா அதற்கு நடுவுல வரும் தடங்கல்களை எல்லாம் போக்கி அந்த தியானத்துக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். இல்ல நம்மளை போற சரணாகதர்கள் நாம பகவானையே கத்தின்னு அவன் திருவடியில விழுந்துட்டோம்னா நமக்கு கைங்கரிய விரோதிகளை போக்கி கொடுக்கும். நாம பகவானுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு வாழணும்னு நினைக்கிறோம், அதுக்கு எத்தனையோ விரோதிகள்லாம் வருது. இந்த 10 பாசுரங்களை சேவிச்சா கைங்கரிய விரோதிகளையும் இந்த பாசுரங்கள் போக்கி கொடுக்கும். அதனால எல்லா விதமான விரோதிகளையும் அழித்து வாழ்விலே வெற்றி தரக்கூடியவை இதுல ஒவ்வொரு பாட்டும். அதனால வென்றி தரும் பத்தும், பத்தில் ஒவ்வொரு பாட்டும் வெற்றி தரும். மேவி கற்பார்க்கே, விரும்பி கற்போருக்கு என்பது பலன். ஆக பெருமாள் யாருன்னா குன்றம் எடுத்த பிரான், கோவர்தன மலையை தாங்கி பிடித்து உதவி செய்தவர். பிரான் அடியாரோடும் ஒன்றி நின்ற சடகோபன் உரை செயல், அந்த கோவர்தன மலைக்கு கீழ் இருந்த அடியார்களோடு கூடி நின்று பகவானை பற்றி பாடியவர் நம்மாழ்வார். இந்த பாசுரங்கள் எப்படிப்பட்டவைனா நன்றி புனைந்த ஓர் ஆயிரத்துள் இவை, நன்றாக தொடுத்த ஆயிரத்துல இது மிக நன்றாக தொடுத்த 10 பாசுரங்கள். இது என்ன பண்ணும்னா வென்றி தரும் பத்தும் மேவி கற்பார்க்கே. ஒவ்வொரு பாட்டும் விரும்பி படிப்பவர்களுக்கு கற்பவர்களுக்கு எல்லா விதமான வெற்றியையும் பெற்றுத்தரும் என்பது பலன். ஆக குன்றம் எடுத்த பிரான் அடியாரோடும் ஒன்றி நின்ற சடகோபன் உரை செயல் நன்றி புனைந்த ஓராயிரத்துள் இவை வென்றி தரும் பத்தும் மேவி கற்பார்க்கே. மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். அத்ரியுத்தர்த்து பிரபாஸ்ரீ சரண யுகரதைஹி சாக்கமைக்கேன நித்யம் தாஸ்யம் பிராப்ய ஸ்திதஸ்ய பிரஸ்தித ஷடஜிதோ வாக்பிரவருத்தி ஸ்வரூபே சத்சந்தர்பேண யுக்தே நிருபம ரசவத்யத்ர காதா சஹஸ்ரே துவாதிருத்யாபியஸ்யதாம் சத் தசகம் அரிஜயம் து ஏததத்ர பிரயச்சேத். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். With the devotees of the Lord who lifted the hill, Satakopa mingled and sang these 10 verses among the well-composed thousand, each of which is capable of giving victory to those who chant with love என்பது இதற்கான ஆங்கில வடிவம்.
இத்தோடு ஆழியழ பதிகத்தை நிறைவு செய்கிறோம். இதைத் தொடர்ந்து கோவில் திருவாய்மொழி தொடர்ல இதற்கு அடுத்தபடியாக பகவானுடைய அடியார்களுக்கு அடியாராக இருப்பதுதான் மிகச்சிறந்த பேருன்னு நம்மாழ்வார் பாட போறார். இதுவரை நல்லா கவனிச்சு பாருங்க, பகவானுக்கு அடியவன் பகவானுக்கு அடியவன் பாடினார். ஆனா இப்போ ஒரு சின்ன மாற்றம். பகவானுக்கு நாம அடியவர்ங்கிறது சத்தியம். அதை விட ஆத்மாவின் உண்மையான அடையாளம் என்னன்னா பகவானுடைய அடியாருக்கு அடியாருக்கு அடியாருக்கெல்லாம் நாம் அடியவர், அதுதான் நாம் தன்மைங்கிறத விளக்க போறார். எந்த பதிகம் அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
குன்றம் எடுத்த பிரான் அடியாரோடும் ஒன்றி நின்ற சடகோபன் உரை செயல். குன்றம் எடுத்த பிரான் அடியாரோடும் ஒன்றி நின்ற சடகோபன் உரை செயல். நன்றி புனைந்த ஓராயிரத்துள் இவை வென்றி தரும் பத்தும் மேவி கற்பார்க்கே.